அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அது தூரத்தில் தெரிஞ்ச ரெண்டு பேர் இன்னமும் தூரத்திலேயே தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நடந்தால் தானே நம்ம கிட்ட வர முடியும். ஓ, அங்கிருந்து நகரில் போல இருக்கு. டேய் தம்பி, நாலா பக்கமும் கவனமாக பாரு. அந்த காத்துவாயன் நம்மளை பிடிக்க எங்கேயாச்சும் மறைஞ்சு நின்றுட்டு இருப்பான். உஷாரா பார்த்துட்டு தானே வர்றேன். அவனை எனக்கு நல்லாவே அடையாளம் தெரியும். ஆஹா, கிட்ட வந்துட்டாங்க. என்னது, நம்மள மாதிரியே ரெண்டு சாமியாருங்க வர்றாங்க. ம்? நாம் என்ன நிஜ சாமியாரா? யோ, ஒரு பேச்சுக்கு சொன்னையா. ஒருவேளை அவங்களும் போலி சாமியாராக இருப்பாங்களோ? வாயை வச்சுட்டு சும்மா இரேன்யா. பார்த்து மாட்டிக்க கூடாது. நீயே மாட்டி விட்டுருவ போல இருக்கே. என்னண்ணே, நம்மள மாதிரியே ரெண்டு பேரும் சாமியார் நிற்கிறாங்க. முட்டாள், நாம போலி சாமியார்டா. நம்மள மாதிரி அவங்களையும் நினச்சிடாத. அவங்க நிஜ சாமியார். வா, அப்படியே கண்டுக்காம ஓரமாக போயிடலாம். ஆஹா, ஒரிஜினல் சாமியார் நம்மளை கண்டுக்காமலேயே ஓரமாக போகிறாங்களேய்யா. போகட்டும் போகட்டும், நல்லது தான். ஹலோ சுவாமிஸ். ஆஹா, கூப்பிட்டுட்டானையா கூப்பிட்டுட்டானையா. வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டான் போல இருக்க ஐயா. என்னது, இவங்களை பார்த்தா சந்தேகமாகவே இருக்கே. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் மண்டையனும் கூட்டாளியுமா இருப்பாங்களோ? ஆனால் இவங்களை பார்த்தா அப்படி தெரியலை. என்னது, ஓரமாக வந்தும் நம்மளை கூப்பிடுறாங்களே. ஒருவேளை இவன் காத்துவாயினும் அவனோட அசிஸ்டண்ட்டுமா இருந்தால் என்ன பண்ணுறது? அப்படியே சாமியார் வேஷம் போட்டிருந்தாலும் நம்மளை எப்படி அவனுக்கு அடையாளம் தெரியும்? நாமளும் சாமியார் வேஷம் போட்டிருக்கோமே. இவங்க நிஜம் சாமியார். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.